யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த காணொலியில் கிறிஸ்தவ வளர்ச்சிக்கு தடையா இருக்கக்கூடிய காரணம் ஒன்றை ஆய்வு செய்ய உள்ளோம். தொடர்ந்து இந்த காணொலியில் எங்களோடு இணைந்திருங்கள்.
ஐயா வணக்கம் வணக்கம்.
அட ராமகிருஷ்ணன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? நல்லா
அக்கா வணக்கம்க்கா, நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சர்ச்சு பக்கமா ஆளே வர்றதே இல்லை, என்ன விஷயம்?
மன வருத்தமா இருக்கு.
ஆ,
அண்ணாட்ட கேட்டு.
ஆச்சு, ஏன் நான் வர்றதே இல்லை?
இல்ல, யாரை கேக்குறீங்க? என்ன கேக்குறீங்களா? சகோதரி கேக்குறீங்களா?
இது பேருமா வர்றது இல்லையே, சரி அதான் பொதுவா கேட்டேன்.
அப்படிங்களா? நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ஆ
என் தங்கச்சி புள்ள வந்து பிள்ளைக்கு வந்து இப்ப திருமணம்.
சரிங்க.
உண்மையிலே சொல்ல போனா என் தங்கச்சி அந்த சபைக்கு வந்துச்சு இல்ல, அந்த சபைக்கு வந்து அந்த ஊழியக்காரர்கிட்ட உண்மையிலே சொல்ல போனா அவ்வளவு வருஷம் வந்து கடைசியில அந்த பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளை பாக்கணும்னு சொல்லி எவ்வளவு டைம் அந்த பாஸ்டர்ட்ட அலைஞ்சிருக்கும்.
ஆ
நீங்களா இருக்கீங்க, ஒரு வார்த்தை சரி கேட்டிருப்பீங்களா? ஆனா நான் கேட்கும் போதெல்லாம் என் தங்கச்சி என்ன தெரியுமா சொல்லுச்சு என்கிட்ட, ஆனா நீ பேச மாட்டா, நீ ஊழியக்கார பத்தி உனக்கு தெரியுமா, ஊழியக்கார எதிர்த்து எதிர்த்து பேசாதா, எப்ப பார்த்தாலும் நீ எதிர்த்து பேசிருப்ப.
ஆ
எனக்கு அவ்வளவு ஒரு வேதனை இருந்துச்சு.
ஆ
ஆனா அப்பவும் நான் மன வேதனையோட இந்த ஆத்துல குளிக்க வரலான்னுச்சு. அப்ப தனியா தனியா ஏமாக்க போற, அதனால என் தங்கச்சி போகணும், நானும் கூட வந்தேன். இப்ப நீங்க எதிர்த்து அங்கிருச்சு உங்களை பார்க்கும்போது எனக்கும் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. சரிங்களா? நான் என்ன கேட்கிறேன்னா, கடவுளுக்கு உட்பட்டு நான் கேட்கிறேன், நானும் உட்பட்டு கேட்கிறேன். இன்னைக்கு ஊழியக்காரங்க ஒருத்தர் சரி இதை குறிச்சு பேசியிருப்பாங்களா? இன்னைக்கு என் தங்கச்சிக்கு எவ்வளவு ஒரு வேதனை இருக்கும். அந்த காரணத்தை சொல்ல விரும்பல, அதான் வரல. அங்க போனாலே ஒரு இழக்கப்பட்ட ஜாதின்னு சொல்லி சும்மா ஒரு புறம்பா பாக்குறது. உண்மையிலே ஆண்டவரு மதத்தை அவ மாத்த வந்தாரா, மனசை மாத்த வந்தாரா? நாங்களாம் மனசு மாறி இருக்கும். உண்மையா வீட்டுல உட்காந்து கடவுளுக்காக நான் ஜெபம் பண்ணிக்கிறோம். உண்மையிலே சொல்ல போனா என் தங்கச்சிக்கு உண்மையிலே எங்க சொந்தத்திலேயே நல்ல ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருச்சு. அதுக்காக நீங்க ஜெபம் பண்ணிக்கோங்க. அந்த திருமணத்துக்கு நீங்களும் வேணா வாங்க. உண்மையிலே என்ன சொல்ல போனா அந்த தங்கச்சி பிள்ளைய நான் கட்டிக்கிறேன் வந்துருக்கான்.
ஆ
நீங்க நினைச்சு பாருங்க, அவனுக்காக ஜெபம் பண்ணிக்கங்க.
நீங்க சொல்றது என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா கஷ்டமாதான் இருக்குது. பாஸ்டர் எல்லாம் மனம் திரும்பினாதான் இதுக்கு ஒரு முடிவு வரும்னு நினைக்கிறேன். சாதி பாக்குறாங்க, கல்யாணத்துல முக்கியமா சாதி பாக்குறாங்க, தெரியுது பிரதர். கஷ்டமா இருக்கு பிரதர். இப்படி எல்லாரும் போயிட்டே இருந்தா ஒரு கட்டத்துக்கு மேல கிறிஸ்தவம் இருக்குமான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு.
உங்களுக்காக நானும் ஜெபம் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
எங்களை இந்த கல்யாணத்துக்காக ஜெபம் பண்ணிக்கிறேன். கடவுள் பெரிய பிள்ளை. ஆனா கடவுள் ஒருபோதும் நம்ம மூணு பேர்த்தையும் கைவிட மாட்டார்.
சாதி என்னும் சதித்திட்டத்தை வைத்துக் கொண்டு சத்ருவானவன் பெரும் தலைவர்களையும் விழுங்கிவிட்டான் என்பதுதான் இந்த நாட்களின் உண்மை. ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய எல்லா காரியங்களிலும் பரிசுத்தமாய் ஜீவித்தாலும் சாதி என்னும் ஒரு காரியத்திலே விழுந்து விடுகிறார்கள். நாம் மனம் திரும்பி நாம் நம்முடைய தலைகளை தாழ்த்தி அவருடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுப்போமானால் கர்த்தர் தேசத்தை அவர் வர்ஷிக்க பண்ணுவார், ஆசீர்வதிக்க பண்ணுவார். அவர் நம்மை உயர்த்துவதற்கு போதுமானவராக இருக்கிறார். நன்றி.